வணக்கம். Aadhi sidhar gurukulam council சிறப்பு செய்திகள். தமிழர்களின் ஆயக்கலைகள் 64ஐயும் இன்றைய நவீன காலத்தில் கற்றுக் கொடுக்கவும் பயன்படுத்தவும் தகுதியான குருமார்கள் யாரும் இல்லை. காரணம், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேயே குருகுலங்கள் அந்நிய சக்தியால் தீக்கிரையாக்கப்பட்டு குருகுலத்தின் குருமார்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். ஓலைச்சுவடிகள் எரிக்கப்பட்டது. பண்டைய செப்பு பட்டயங்களும் நூல்களும் கொள்ளையடிக்கப்பட்டது. காலப்போக்கில் தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணுக்குமே சொந்தமான கலைகள் அந்நிய நாட்டுக்கு இடம்பெயர்ந்தது. குறிப்பாக மருத்துவ கலைகள் நம் நாட்டிலிருந்து அபகரிக்கப்பட்டு மாற்று பெயரில் அந்நிய நாட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு சாயம் பூசப்பட்டு அதிகமான கட்டணத்தில் திரும்ப நம் நாட்டுக்கே கொண்டு வரப்படும் சதி செயல்கள் இந்த நூற்றாண்டில் நடைபெற துவங்கியுள்ளது. வெள்ளி ஊசிகளை உடலில் குத்தி அளிக்கப்பட்ட சிகிச்சை அக்குபஞ்சர் என்றும், வாழை பாத்திரத்தில் வடிக்கப்பட்ட மூலிகை சாராம்சத்தை மருந்தாக கொடுப்பதை எலக்ட்ரோ ஹோமியோபதி என்றும், பாதங்களில் அழுத்தம் கொடுத்து சுளுக்கு எடுப்பதை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்றும் பெயர் மாற்றம் செய்து நம் நாட்டிலேயே வந்து கடைவிரிக்கும் துயர நிலை உருவாகிவிட்டது. நமது பாரம்பரிய மருத்துவத்துறையை நம்மிடமிருந்து அபகரித்த செயலை முறியடித்து மீண்டும் மீட்டு திரும்ப நம் மண்ணுக்கே கொண்டு வருவதை தன் லட்சியமாக கொண்ட Aadhi sidhar gurukulam council என்ற அமைப்பு பண்டைய கால மருத்துவ முறைகளை ஆய்வு செய்து ஆதாரப்படுத்தி மீண்டும் சொந்த மண்ணுக்கு மீட்டு வந்துள்ளது. பாரம்பரிய குத்தூசி மருத்துவம், பாரம்பரிய எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவம், பாரம்பரிய வர்ம மருத்துவம், பாரம்பரிய மலர் மருத்துவம் என்றும் பாரம்பரிய பாத சிகிச்சை, சித்த யோகா போன்ற பண்டைய மருத்துவம் சார்ந்த கலைகளுக்கான ஆசான்களால் அந்தந்த கலைகளை பயிற்றுவித்து அதை தொழிலாக செய்ய சட்ட ரீதியான சான்றிதழ்களையும் வழங்கி வருகிறது. இதைத் தொடர்ந்து இசைக்கலை, ஓவியக்கலைகள் போன்ற கலைகளுக்கான பயிற்சி வகுப்புகளையும் சான்றிதழ்களையும் வழங்கும் பணி துவங்கப்பட்டுள்ளதாக Aadhi sidhar gurukulam council நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.